தானே உடல் உயிர் தத்துவமா.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமந்திரம் நான்காம் தந்திரம் இரண்டாவது அத்தியாயம் திருவம்பல சக்கரத்தில் இன்று நாம் 959வது மந்திரம் சிந்திக்க இருக்கின்றோம்.
சேவிக்கு மந்திரம் செல்லும் திசை பெற ஆவிக்குள் மந்திரம் ஆதாரமாவன பூவுக்குள் மந்திரம் போக்கர நோக்கிடில் ஆவிக்குள் மந்திரம் அங்குசமாமே.
வணக்கம், வாருங்கம்மா வித்யாம்மா, தங்கள் கருத்தை பதிவு செய்ய.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாய போற்றி. ஓம் திருமூலரே போற்றி. 959வது மந்திரம். சேவிக்கு மந்திரம் செல்லும் திசை பெற ஆவிக்குள் மந்திரம் ஆதாரம் ஆவன பூவுக்குள் மந்திரம் போக்கர நோக்கிடில் ஆவிக்குள் மந்திரம் அங்குசமாமே. அருமையான மந்திரம். மனதை அடக்க மந்திரம் பயில்க என்கிறார் திருமூலர். சேவிக்கும் அப்படின்னா அதனுடைய பொருள் செபிக்கும் அப்படின்னு அர்த்தம். தியானம் செய்யும் போது ஓம் எனும் பிரணவ மந்திர அலைகள் உடலெங்கும் பரவும் தன்மையென. அது எப்படி பரவுகிறது என்பதை மந்திரத்தில் உன்னதமாக விளக்கியுள்ளார். மூலாதாரத்திலும், அதாவது முதுகுத்தண்டில் அடிப்பகுதி, மற்ற ஆதார நிலைகளிலும், அதாவது சுவாதிட்டானம் கொப்புளுக்கு கீழ், அடுத்து மணிபூரகம் கொப்புள், அநாகதம் இதயம், விசுத்தி கழுத்து, ஆக்ஞை புருவ நடு, இவற்றிலெல்லாம் பாய்ந்து பரவக்கூடியது ஓமெனும் நமச்சிவாய மூல மந்திரம். பூவுக்குள் மந்திரம் போக்கர நோக்கிடில், இந்த மந்திரத்தினுடைய பொருள் மனமாகிய மலரில் நினைவை நிறுத்தி, சிவபெருமானுடைய நினைவை நிறுத்தி, சிவபெருமானுடைய பெயரை சொல்லும்போது நமச்சிவாய அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அவரோட அந்த பெயரை சொல்லி மனதில் நிறுத்தி ஐந்தெழுத்து மந்திரம் நம சிவாய ஐந்தெழுத்து மந்திரத்தை முறையாக தியானித்தால் ஓம் நம சிவாய போற்றி என்று மனதை ஒருமுகப்படுத்தி சிவபெருமானை மனம் எனும் மலரில் நிறுத்தி மந்திரத்தை முறையாக உச்சரித்தால் இந்த மந்திரமானது புலன் இச்சையாகிய மத யானையை அடக்கும் அங்குசமாக அமையும். ஐம்பொறிகள் நாம் அறிந்ததே, மெய், வாய், கண், மூக்கு, செவி.
இவற்றால் தீய எண்ணங்கள் தோன்றினால் அந்த எண்ணம் நீங்க நமக்கு உறுதுணையாக இருக்கும் ஒரு மகத்துவமான மந்திரம் சிவபெருமானுடைய பெயரை உச்சரித்து நாம் சொல்லக்கூடிய ஓம் எனும் நமச்சிவாய மந்திரம். திருநாவுக்கரசர் சிவபெருமானையே நினைத்தவர், அவருடைய பெயரையே சொல்லி வாழ்ந்தவர், மந்திரத்தை உச்சரித்தவர், மிகப்பெரிய ஞானி. தன்னுடைய வாழ்க்கை முழுதும் சிவனுக்காக சிவத்தொண்டு செய்தவர், மக்களுக்கு தொண்டு செய்தவர். மகேசனை நினைத்து அவர் எப்போதும் சிவபெருமானையே உறுதுணையாக கொண்டவர். அவருடைய பாடல் ஒன்றினை நாம் பார்ப்போம். நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நானறி விச்சையும், நமச்சிவாயவே நான் நவின்று ஏத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. சிவனுடைய அந்த நமச்சிவாய அந்த பெயரை சொல்லி அவர் பாடல் எழுதியுள்ளார். அருமையான பாடல். நமக்கு ஞானத்தை தரக்கூடியவர் சிவபெருமான், கல்வி அறிவை கொடுக்கக்கூடியவர் சிவபெருமான், அறிவு பட்டறிவு பகுத்தறிவு அத்தனையும் கொடுக்கக்கூடியவர் சிவபெருமான். நம்முடைய அவருடைய அந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும், அவருடைய நமச்சிவாய பெயரை போற்ற வேண்டும் என்பதைத்தான் அவர் நவின்று ஏத்துமே என்று கூறியுள்ளார். நமச்சிவாய மந்திரத்தை உணர்ந்து நாம் நம் வாழ்க்கையை செம்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஐம்புலன்களையும் அடக்கி வாழ வேண்டும். நாமும் நல்லபடி வாழ்ந்து திருமந்திரத்தினுடைய பொருளை நாம் உணர்ந்து மற்றவர்களையும் வாழ வைக்க வேண்டும். வாய்மொழி கேட்டமைக்கு நன்றி. ஆன்றோர் சான்றோர் அனைவருக்கும் வணக்கம்.
நன்றி, நன்றிங்கம்மா. உண்மையிலே பாதம் தொட்டு வணங்குகின்றோம். வேற ஒரு தளத்துக்கு போகின்ற ஒரு அழைப்பு இருந்தாலும் இந்த மந்திரத்தை நான் இங்கே முதல் முறையாக எனக்கு அனுமதியுங்கள், பேசிவிட்டு செல்கின்றேன் என்று தங்களுடைய வேண்டுகோளும் எங்களை உண்மையிலே இந்த தளத்தில் மேல் சிலிர்க்க வைக்கின்றன. மிக்க நன்றிங்கம்மா. மந்திரம், பூவு, அங்குசம் போன்று பல்வேறு உதாரணங்களுடன் மந்திரத்தை எப்படிலாம் ஜெபிக்கலாம், இறைவனிடம் ஞானத்தையும் கல்வியும் பெறலாம் என்று அற்புதமாக விளக்கியுள்ள தங்களுக்கு மிக்க நன்றிங்கம்மா. வாருங்கள் ஐயா, மகேந்திரன் ஐயா, வணக்கம். மகேந்திரன் ஐயா, மைக்கு.
சார், அவர் லிசனிங் மோட் போட்டிருக்காரு.
நன்றி, நன்றி. ஐயா நீங்க வாருங்க ஐயா, வணக்கம்.
நன்றிங்க. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய மந்திரம் வந்து உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல் தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் கள்ளப்புலனைந்தும் காளாமணி விளக்கே ஒரு மந்திரம் நம்ம பார்த்துருப்போம். இந்த கலப்புலன் ஐந்துங்கிறது வந்து இந்த ஐந்து மதம் பிடித்த யானை அப்படிங்கிற பொருளை நம்ம கொள்ளலாம். இப்போ அப்படி பார்க்கும்போது அந்த மதம் பிடித்த அந்த ஐந்து யானைகளை அடக்கக்கூடிய ஒரு கருவியாக இருக்கிறது, அந்த அங்குசமாக இருக்கிறது வந்து இந்த நம்ம உடம்புலேயே இருக்கக்கூடிய இந்த உயிர்காற்றான உயிர் தான் சிவன். இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம் அப்படிங்கிறத வலியுறுத்துறதா இந்த மந்திரம் இருக்குது. சேவிக்கும் மந்திரம் செல்லும் திசை பெற அப்படிங்கும்போது நமக்கு இந்த உயிர் காற்றானது வந்து பிரணவ மந்திரம் ஓங்காரம்ங்கிறது வந்து பிரபஞ்சம் முழுவதும் நீக்கமர நிறைஞ்சிருக்கு. நீங்கள் செல்லக்கூடிய வழியெல்லாம் அது வந்து நிறைந்திருக்கக்கூடிய அந்த மந்திரம் வந்து நம்ம ஆவிக்குள் மந்திரம் ஆதாரம் ஆவன. அந்த பிரபஞ்சத்தில் நிறைந்திருக்கிற அந்த ஓங்கார மந்திரம் வந்து தான் நம்ம உடம்புக்குள்ளேயும் வந்து நீக்கமர அதுவும் நிறைஞ்சிருக்கு. அனைத்து ஆதாரத்துலேயும் அது வந்து பொருந்தி இருக்கு. அப்படி பொருந்தி இருக்கக்கூடிய அந்த மந்திரம் வந்து பூவுக்குள் மந்திரம் போக்கர நோக்கிடில். இந்த ஐந்து ஆதாரத்தில் இருக்கக்கூடிய மந்திரத்தை வந்து நம்ம போக்கர நோக்கிடில்னா கவனம் சிதறாம நம்ம அதை வந்து உணர்ந்தோம் அப்படின்னா, உணர்ந்து தியானித்து வந்தோம் அப்படின்னா இந்த மதம் பிடித்த ஐந்து மதம் பிடித்த யானைகளை அடக்கக்கூடிய அங்குசமா அது அமையும் அப்படிங்கிறதா இந்த மந்திரம் வந்து சொல்றதா நான் புரிஞ்சுக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றிங்க ஐயா.
நன்றி நன்றிங்க ஐயா. ஒரு மெல்லிய, அதாவது பூ வந்து மென்மையானது, அது போல மென்மையான மந்திரம் யானை என்ற பெரும் மதம் பிடித்த யானையும் அடக்க வல்லது என்று உணர்த்திய தங்களுக்கு நன்றிங்க ஐயா. வாருங்க அம்மா கிருத்திகா அம்மா, வணக்கம்.
வணக்கம் அனைவருக்கும். I think Mahendran ஐயா வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். அவரோட மைக் ஆன் ஆகி ஆஃப் ஆச்சு.
வணக்கம்.
கேட்டுக்கோங்க.
முடிந்தால் நான் ஒரு 2 நிமிடங்கள் வேணா எடுத்துக்கிறேங்கம்மா. நன்றி. உங்களுக்கு ஒரு மைக்கு. சரி, அப்படியே ஒரு சைட்ல ஒரு பார்க்கிங் பண்ண இடம் கிடைச்சதா சரி சட்டுன்னு பேசிடலாம் அப்படின்ட்டு. நன்றி நன்றி. அனைவருக்கும் இனிய நற்காலை வணக்கம். ஒவ்வொரு நாளும் நமக்கு திருமந்திரம் வந்து ஒரு நம்மளை வந்து ஒரு பெரும் அதிர்வலைகளுக்குள் நம்ம எடுத்து சென்று கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு முறையும் அந்த மந்திரம் சார்ந்து பேசுவது, அந்த எண்ணுவது என்பதே வந்து ஒரு உயரிய ஒரு நல்வாய்ப்பாக தான் நம்ம எல்லோருக்கும், அதை முக்கியமாக ஆன்ம பலம் பெருக்குவதற்கு அருமையான ஒரு வாய்ப்பு. அப்படியே இந்த பாடல அப்படியே பாடுறேன், அதுக்கப்புறமா.
சேவிக்கும் மந்திரம் செல்லும் திசை பெற, சேவிக்கும் மந்திரம் செல்லும் திசை பெற, ஆவிக்குள் மந்திரம் ஆதாரம் ஆவன, பூவுக்குள் மந்திரம் போக்க நோக்கிடில், பூவுக்குள் மந்திரம் போக்கர நோக்கிடில், ஆவிக்குள் மந்திரம் அங்குசம் ஆமே, ஆவிக்குள் மந்திரம் அங்குசமும் ஆமே, அங்குசமும் ஆமே. ரொம்ப அருமையான ஒரு பாடல். இது வந்து நமக்கு ஒவ்வொருவருக்கும் என்னென்ன மாதிரியான இதை தியானித்து இது மீது இந்த மந்திரத்தில் நாம் செல்ல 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 இதை இப்படியும் கூட படிக்கலாமோன்னு தோணுது. செல்லும் திசை பெற சேவிக்கும் மந்திரம். நம்ம சேவிக்கின்ற ஒவ்வொரு மந்திரமும் பல நம்ம எண்ணுகின்ற எண்ணங்களை ஈடேற ஒரு ஒரு ஆதாரமாக இருக்கும். அதே போல ஆவிக்குள் மந்திரம் ஆதாரம் ஆவன. ஆவி என்பது நம்மளுடைய ஆன்மாவாகவும் சொல்லலாமோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் பூவுக்குள் மந்திரம் போக்கர நோக்கிடில், ஆவிக்குள் மந்திரம் அங்குசமமாகுமே. அங்குசம் அப்படிங்கிறதே நம்ம பார்த்தோம் அப்படின்னா இதற்கு முன்னாடி கூட திருமூலர் பல பாடல்களை வந்து சொல்லியிருக்கிறார். அது வந்து நம்மளை வந்து காக்கின்ற சக்தி, நம்மளை ஒரு ப்ரொடெக்டிங் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி நம்மளை வந்து ஒரு காக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு சக்தி. அது வந்து நமக்கு அந்த மந்திரமே வந்து ஒரு அங்குசமாக இருக்கும் அப்படின்னு சொல்றதா நான் பார்க்கிறேன். நன்றி, நன்றி, வாய்ப்புக்கு நன்றி. நான் அப்படி மறுபடியும் கவனத்துக்கு போகிறேன். நன்றி. Going on listen mode. நன்றி.
வாருங்கள் அம்மா, வணக்கம்.
நன்றி. ரொம்ப அழகா மகேந்திரன் ஐயால இருந்து இந்திய அம்மா, கவிரசு ஐயா எல்லாருமே அழகா சொல்லியிருக்காங்க இந்த மந்திரத்தை. இப்ப இந்த மந்திரத்துல வந்து முக்கியமான ஒரு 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 செய்தி இருக்கிறதா நான் பார்க்கிறேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆவிக்குள் மந்திரம் அங்குசமாமே அப்படிங்கிறாங்க. இப்ப இந்த அங்குசத்தினுடைய தன்மை என்ன அப்படின்னு பார்க்கணும். அது எதற்காக உபயோகப்படுறதுன்னு நம்ம கவிர் ஐயாவும் சொல்லியாச்சு, மகேந்திரன் ஐயாவும் சொன்னாங்க. இப்ப இந்த இந்த இடத்துல வந்து இந்த ஆவிக்குள் மந்திரம் அங்குசமாமே அப்படின்னா இந்த அங்குசத்தினுடைய தன்மை என்னன்னு பார்க்கலாம். நீங்க பார்த்திருக்கலாம் இந்த அங்குசத்தோட தன்மை என்ன அப்படின்னு, அது எப்படி இருக்கும் பாக்கிறதுக்கு அப்படின்னு. எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா ஒரு தொரட்டி மாதிரி இருக்கும், ஒரு நீண்ட குச்சி இருக்கும். அந்த குச்சியோட முடிவு வந்து கூம்பு மாதிரி, அதாவது ஒரு வேல் மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து ஒரு வளைவு இருக்கும். இதுதான் வந்து இந்த அங்குசத்தோட இது. அப்ப என்ன பண்ணுவாங்க, இது வந்து யானையை அடக்குறதுக்கு பொதுவா உபயோகம் பண்ணுவாங்க. அதனோட காதுல புடிச்சு இழுத்தானாக்கா அந்த யானைக்கு வந்து அடங்கும் அப்படிங்கிறது செய்தி நம்ம பார்த்திருக்கோம். அவன் பிரயோகம் பண்ணி நம்ம பார்த்தது கிடையாது. ஆனா யானை பாகன் வந்து அதை வைத்திருக்கிறத வந்து நம்ம பார்த்திருக்கோம். அப்போ இது ஒரு பயன்பாடு. அதுக்கப்புறம் இது யாரு, நிறைய கடவுளர்கள், அதாவது நம்ம வந்து இந்து மரபுல இருக்கக்கூடிய நிறைய இறைவனுக்கு வந்து இந்த அங்குசம் வந்து ஒன் ஆஃப் the ஆயுதமா இருக்கும். அப்படி பாத்தீங்கன்னா அதுல முக்கியமான ரெண்டு பேரை நம்ம பார்க்கலாம். இன்னொன்னு வந்து ஒரு விநாயகரும் அந்த அங்குசம் வச்சிருப்பாரு, சதாசிவமூர்த்தியும் அந்த அங்குசம் வச்சிருப்பாரு. சோ மூலாதாரத்தில் உரைகின்ற விநாயகரும் இந்த அவருக்கும் இது ஆயுதமா கொடுத்திருப்பாங்க. அதே மாதிரி மேலே உரைகின்ற சதாசிவமூர்த்திக்கும், அதாவது ஆக்ஞைக்கு மேலே உரைகின்ற சதாசிவமூர்த்திக்கும் இதை வந்து ஆயுதமாக வைத்திருப்பார்கள். அப்ப என்ன அர்த்தம், இந்த ரெண்டுக்குமான ஒப்புமை என்ன, இந்த ரெண்டுக்குமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாக்க என்ன அப்படின்னா, இந்த மூலாதாரத்தில் வளைந்து மேலே எழும்பக்கூடிய இந்த குண்டலினி சக்தி மேலே செல்கிறது. மேலே சென்று அப்போ அங்கிருந்து போகும்போது அதனோட பயன்பாடு வேற. அது தாங்கி பிடித்து சுருண்டு மேலே எழும்பக்கூடிய தன்மையை அது தருகிறது. அப்ப அந்த இடத்துலயும் அது வந்து ஆயுதமாக, நம்முடைய புலன்களை கட்டுப்படுத்தக்கூடிய ஆயுதமாக அமைகிறது. ஓகே, அப்போ இந்த மேல என்ன பண்றது அப்படின்னு நம்ம பாத்தீங்கன்னாக்க, ஆவிக்குள் மந்திரம் அங்குசமாமே. அப்ப இது எதை கட்டுப்படுத்துகிறது அப்படின்னா, இந்த மேலே இருக்கக்கூடிய அந்த அங்குசம் வந்து இந்த பிறவியை, இந்த பிறப்பை, இந்த உடலில் இருக்கக்கூடிய வினைகளை, நாம் வாங்கி வந்திருக்கக்கூடிய இந்த பிறப்பிற்கு காரணமான வினைகளை கட்டுப்படுத்தக்கூடிய அங்குசமாக அமைகிறது. ஏன்னா நம்ம ஆரம்பத்துல இருந்து பார்த்துட்டு இருக்கோம். என்ன பார்த்துட்டு இருக்கோம்? ஜீவன் முக்தி அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த 6 ஒரு 10 பாடலா பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? அப்போ இந்த திருவம்பல சக்கரத்துல வந்து அகமாக பூஜிக்கும் பொழுது, அதாவது புறமா இல்லாம அகமாக பூஜிக்கும் பொழுது, இந்த உடலில் வாழும் பொழுதே நாம் முக்தியை அடைந்து விட முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்ப இந்த இடத்துல ஆவிக்குள் மந்திரம் அங்குசமாமே அப்படிங்கிறது என்ன அப்படின்னாக்க, இது புலன்களை கட்டுப்படுத்துகிறது. அது ஒரு பார்வை தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அது கட்டுப்படுத்தி தான் நம்ம இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். அப்போ அது வந்து ஒரு ஸ்டேஜ், அந்த ஸ்டேஜை தாண்டி நம்ம வந்துட்டோம். அதற்கு தான் அந்த மூலாதாரத்துல இருந்து நம்ம சொல்லக்கூடிய விஷயமா நம்ம பார்க்கிறோம். அப்புறம் என்ன பண்றோம், இது வந்து நம்முடைய வினைகளை கட்டுப்படுத்தி இந்த உடலில் இருக்கும் பொழுதே என்ன மாதிரியான ஒரு செயலை நமக்கு செய்து தருகிறது என்றால், பூவுக்குள் மந்திரம் போக்கர நோக்கிடில் ஆவிக்குள் மந்திரம் ஆதாரம் ஆவன். அதாவது என்ன ஆகுது அப்படின்னாக்க, நம்ம வந்து அது எப்படி பூவுக்குள் மந்திரம் போக்குற நோக்கிடில் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, முதல்ல பூ எது அப்படிங்கிறத பார்க்கணும். இப்ப என் 6 ஆதாரங்கள்லயும் மலர்கள் இருக்கு இல்லையா? அதான் மலர் இதழ்கள் அப்படின்னு தானே சொல்றோம். இப்ப இதழ்னு இருந்தாலே கண்டிப்பா அதுல மலர் இருக்குன்னு அர்த்தம். சோ எத்தனை இதழ்கள் தாமரைகள் இருக்கிறது அப்படிங்கிறத வரிசையா நம்ம பார்த்திருக்கோம். மூலாதாரத்துல எத்தனை, சுவாதிஷ்டானத்துல எத்தனை, இதழ் மாதிரி எல்லாம் வரிசையான இதழ்கள் வைத்து நம்ம பார்த்திருக்கோம். அப்ப இந்த இதழ்கள் எல்லாத்துலயுமே நம்ம வந்து போக்கர நோக்கிடில் அப்படின்னா போக்கும் வரவும் இல்லா புனிதன் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா? அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த இடத்துல அப்படியே மலர்ந்து தங்கி மேலும் கீழும் அசையாது ஒரே நிலையில் இருப்பது. அது என்ன ஒரே நிலையில் இருப்பது அப்படின்னா, நம்ம வந்து அந்த விருப்பு வெறுப்பற்ற தன்மையில நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? சம நோக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுவும் ஒரு தன்மை. இரண்டாவது, எல்லா இடத்துலயும் நம்ம வந்து உணர்ச்சி வசப்படுதல் இல்லாது, அதாவது எந்த ஓவர் துக்கமா இருந்தாலும் சரி, ஓவர் சந்தோஷமா இருந்தாலும் சரி, அதனுடைய நோக்கில் சென்று விடாமல் என்ன பண்ணா சமநிலையில நிற்கிறது. மெயினா அதுதான். இந்த நேரம் நான் இது பண்ணணும், பண்றேன், அவ்வளவுதான். இது இன்னைக்கு பண்ணணும், இது என்னால் செய்யப்பட வேண்டும், நான் பண்றேன், அவ்வளவுதான் அந்த இடத்துல விஷயம். அதை தாண்டி அதுல வேற ஒண்ணுமே இல்லை. ஐயோ நான் பண்ணலன்னா யார் பண்ணுவா, இல்ல நானா கண்டு இதை பண்ணிட்டேன், நோ நோ நோ, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ரொம்ப நிதானமா இந்த நேரம் நான் இது பண்ணணும், பண்றேன் அப்படிங்கிற அந்த தெளிவோட நம்ம நிற்கிறது தான் பூவுக்குள் மந்திரம் போக்குற நோக்கிடில். அப்ப நோக்கிறது அப்படிங்கிறாங்க. அப்ப எப்படி நோக்குறது? அப்ப ஒரே நிலையில நிற்கிறது, அதை காணுதல் அப்படிங்கிறது, நோக்குறது அப்படின்னா காணுதல் அப்படிங்கிற ஒரு பொருளை பார்க்கலாம். அப்ப நோக்குதல் அப்படின்னா இந்த இடத்துல காணுதல்ங்கிறது என்ன அப்படின்னா ஒளி அனுபவம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போ இதெல்லாம் எப்ப நடக்கும் அப்படின்னாக்க, சேவிக்கும் மந்திரம் செல்லும் திசை பெற ஆவிக்குள் மந்திரம் ஆதாரம் ஆவன அப்படிங்கிற. அப்போ அந்த அந்த எது திசை, இது வந்து நம்ம எல்லாமே அகமாக தான் பார்த்துட்டு இருக்கோம். அப்ப இந்த அகமாக பார்க்கும் பொழுது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை திசைகளிலும் இந்த மந்திரம் ஒலிக்க ஆரம்பிக்கும். ஏன்னா இந்த மந்திரத்துக்குன்னு ஒரு அதிர்வு இருக்குன்னு நம்ம பார்க்கிறோம்ல. நீங்களே யோசிச்சு பாருங்க. அந்த நம்ம ஒரு வீட்டுல நம்ம நார்மலா ஏதோ ஒரு விஷ்ணு சஹஸ்ரநாமம் போடுறோம், இல்லைன்னா ஒரு ஓம் போடுறோம், இல்லைன்னா ஒரு லலிதா சஹஸ்ரநாமம் போடுறோம், இல்லை ஏதோ ஒண்ணு மந்திரங்கள் போட்டுட்டே இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அது முடிஞ்ச அப்புறமும் நம்ம மனசு அந்த மந்திரத்தையே தான் நினைத்து கொண்டு இருக்கும். அந்த வீட்டுல அந்த அதிர்வு அப்படியே இருந்துகிட்டே இருக்கும். அப்ப அந்த மாதிரி நம்ம அந்த மந்திரங்களை ஜெபிக்க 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 இந்த உடலே அதிர்வு மையமாக மாறிவிடும். அததான் சொல்றாரு, செல்லும் திசை பெற. அப்ப எல்லா இடத்துலயும் அது வந்து போகும். மகேந்திரன் ஐயா சொல்வது ரொம்ப அழகா இருக்கு, செல்லும் திசை பெற சேவிக்கும் மந்திரம். அப்ப அந்த மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து ஒரு எடுத்துக்காட்டா ஒரு பொருளா எடுத்துக்கலாம். இல்ல நம்ம பண்ண பண்ண எல்லா இடத்துக்கும் போகும் அப்படின்னு பார்க்கலாம். சோ அந்த அந்த பார்வை நல்லா இருந்தது. அப்போ அப்படி பண்ணும்பொழுது ஆவிக்கும் மந்திரம், ஆவிக்குள் மந்திரம் ஆதாரமாவன. அப்ப அந்த மந்திரமே ஆதாரமாக மாறும், அந்த மந்திரமே இரையாக மாறும்னு பார்த்தோம், அந்த மந்திரமே நாமாக மாறுவோம்னு பார்த்தோம். இப்ப என்ன சொல்றாரு, அந்த மந்திரமே இறை ஆதாரமாக மாறும். அப்புறம் அந்த ஆதாரத்துல இருக்கக்கூடிய, அப்ப என்ன அர்த்தம், அதுக்குதான் கீழே ஒரு வார்த்தை சொல்றாரு, பூவுக்குள் மந்திரம் போக்கர நோக்கிடில். அப்ப அந்த ஆதாரங்களில் இருக்கக்கூடிய மலர்களில் அந்த மந்திரமாக நிற்கிறது, அந்த மலர்களே அந்த மந்திரமாக நிற்கிறது. அப்ப இந்த 6 ஆதாரம் மேலே இருக்கக்கூடிய சகசத்துல அனைத்துமே அந்தந்த இறைப்பரம்பொருளின் வடிவமாக, அந்தந்த இறைப்பரம்பொருளின் தன்மையாக மாறிவிடுகிறது. அப்ப அதை நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது ஒளி தரிசனம் வந்து நம்மளால பெற முடியும். அங்கனம் பெறும்பொழுது ஆவிக்கும் மந்திரம் அங்குசமாமே. அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த வினைகளை அது களைந்து உடலில் இருக்கும் பொழுதே ஜீவன் முக்தி அடையக்கூடிய தன்மையை நமக்கு காட்டும். அத்தகைய ஒரு பாதுகாப்பை, அத்தகைய ஒரு அரணை நமக்கு அமைத்து தரும். அதனாலதான் ஒரு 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 சடன் ஸ்டேஜுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணினாலும் அது நன்மையோ தீமையோ எல்லாம் அந்த இறைவனுக்கே, கிருஷ்ணார்ப்பணம் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி எல்லாம் அந்த இறைவனுக்கே அப்படிங்கிற மாதிரி ஒரு தன்மையை வந்து நமக்கு தந்துவிடும் அப்படிங்கிறதா நான் பார்க்கிறேன் இந்த பாடல்ல. அத்தகைய ஒரு பகிர்வை உங்களோடு பகிர கிடைத்த இந்த காலை வேளைக்கு நன்றி சொல்லி என்னுடைய பகிர்தலை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
மிக்க நன்றிங்க. வணக்கம் வணக்கம். அர்த்தனார் ஐயா வாருங்கள் ஐயா. வணக்கம்.
சத்யநாராயண ஐயா கூப்பிட்டுருக்கிற மாதிரி இருக்கு, ஹேண்ட் ரைஸ் பண்ண மாதிரி இருக்கு, இன்வைட் கொடுத்துருக்கேன்.
நானும் கொடுத்துட்டாங்கம்மா, மேலே வர காணோம். மிக்க நன்றி.
எல்லோருக்கும் வணக்கம். பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். இது திருக்குறள். அடுத்தது அபிராமி அந்தாதியோட இரண்டாவது பாடல். அதுல அந்த பாசாங்குசம் அப்படிங்கிற அந்த வார்த்தையே வரும். அதனால துணையும் தொழும் தெய்வமும் துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதிகொண்ட வேரும் பனிமலர் பூங்கனையும் கருப்பு சிலையும் பாசாங்குசமும் துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதிகொண்ட வேரும் பனிமலர் பூங்கனையும் கருப்பு சிலையுமென் பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரி பாசாங்குசமும் மென் பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரி ஆவது அறிந்தனமே. சிவா. திருச்சிற்றம்பலம். நன்றி.
மிக்க நன்றிங்க ஐயா, மிக்க நன்றி. உண்மையிலே இந்த பாடல் ரொம்ப ஒரு அருமையான பாடல். பல கோணங்களில் விவரித்த அனைத்து மண்ப பெரியவர்களையும் வணங்கி, வந்த மைன்பர்களையும் வணங்கி, மீண்டும் நாளை காலை சந்திப்போம், சிந்திப்போம். தளம் நிறைவேறுகின்றது. 5 4 3 2 1.